அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். உங்களுக்கு துன்பம் வரும்போதும் ஆபத்து வரும்போதும் வேதனையில் உங்கள் மனம் தவிக்கும் போதும் இந்த ஒருவரி மந்திரத்தை வாய்விட்டு சொல்லுங்க. வந்த துன்பம் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு பணத்தால், ஒரு சிலருக்கு மனத்தால், ஒரு சிலருக்கு குடும்பத்தால், ஒரு சிலருக்கு தொழிலால், ஏதோ ஒரு வகையான துன்பத்தால் ஒவ்வொரு மனிதரும் ஏதாவது ஒரு பாதிப்பை அடைஞ்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இதற்கு ஒரு முக்கியமான காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ம வினை மற்றும் கண்திஷ்டி தோஷங்கள். இதை தாண்டி தெய்வ ஆற்றல் நம்மக்கிட்ட இல்லாதது, அதாவது நேர்மறை ஆற்றலும் தெய்வ சக்தியும் நம்ம வீட்டில் இல்லாதது தான் முக்கிய காரணம். இதை சரி செய்யறதுக்கு நிறைய பூஜைகள் இருக்குது, நிறைய மந்திரங்கள் இருக்குது. நாம் எதை செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யணும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை, இந்த காளி தேவியோட ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு சொன்னீங்க அப்படின்னா, துன்பம் வரும்போது மனதார மனமுருகி காளி தேவியை நினச்சிட்டு இந்த ஒரு வரி இப்படி நீங்கள் உச்சரித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் துன்பம் நீங்கிறத உங்களால் உணர முடியும். இப்போ நான் சொல்கிற இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து தேவைப்பட்டாலும், ஏவல் பில்லி சூனியம் கண்திஷ்டி தோஷங்கள் நீங்குவதற்கு ருத்ரசண்டி தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும், ஜெபமணி மாலைகள், வசிய தூபங்கள், குலதெய்வ வசிய சாம்பிராணி இவையெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை குறைந்தது பார்த்தீங்கன்னா 27 முறை உச்சரிக்கணும். நான் உங்களுக்கு உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தே சொல்லுங்கள், தவறு கிடையாது. பார்க்காம தான் சொல்லணும் அப்படின்னு கிடையாது. இருந்த இடத்துலையே சொல்லலாம். ஓங் பங் கங் ரீம் காளிகே நமோ நமக. ஓங், ஓம் இல்லை, ஓங் பங் கங் ரீம் காளிகே நமோ நமக அப்படிங்கிற உங்களை காக்கக்கூடிய, உங்களை எந்த துன்பத்தில் இருந்தும் மீட்டு தரக்கூடிய அற்புதமான இந்த மந்திரத்தை 27 முறை நீங்கள் வாய்விட்டு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.